அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு கதைக்க போகிறது ஐரோப்பாவில் புதுசாக வார படிகள் வந்து அகதி தஞ்சம் கேட்கும்போது அவர்களுக்கு சாதாரணமாக fingerprint எடுப்பார்கள் எல்லாருக்கும். அப்படி fingerprint எடுத்து அவர்களுடைய fingerprint check பண்ணி ஏன் அவர்களை நாட்டை விட்டு சிலரை உடனடியாகவே அனுப்புகிறார்கள்? இது சம்பந்தமான பல இளைஞர்களுக்கு விளக்கம், ஒரு விழிப்புணர்வோடு கூடிய ஒரு எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை பகிரணும்னு தான் இந்த வீடியோ போடுறோம். மிக முக்கியமாக புதிதாக ஊர்லேருந்து வர்ற படிகளுக்கு சில பேருக்கு தெரிஞ்ச விஷயம், சில பேருக்கு தெரியாத விஷயங்கள். உண்மையில் இந்த விஷயங்களை தெரியாமல் நாங்கள் யூரோப்புக்கு வந்து விட்டால் காணும் என்று சொல்லி யூரோப்புக்கு மட்டும் வந்த பிறகு இங்கே இருக்கிற பல பிரச்சனைகளை அவர்களுக்கு தெரியாது. வந்த பிறகு அவர்கள் இந்த பிரச்சனைகளை முகம் கொடுக்கும்போது அவர்களுக்கு ஏற்படுகின்ற பல பிரச்சனைகளால் அவர்கள் உண்மையில் மனவிரக்தி அடைகின்றார்கள். சிலர் நாட்டை விட்டு போகிறார்கள், சிலர் வந்து தங்கள் உயிர்களை மாய்க்கின்றார்கள், சில பேர் பொறுமையோடு இருந்து ஏதாவது ஒன்று ஒரு கரைக்கு போய் ஏதாவது ஒரு கரைக்காவது சேர்ந்துறார்கள். இந்த வகையில் இந்த fingerprint சம்பந்தமாக தான் நாங்கள் இதை கதைக்க போகிறோம். உங்களுக்கு தெரியாத யாராவது நண்பர்கள் புதுசாக ஒரு இங்கேருந்து இங்கே வர போகிறார்கள் அல்லது ஊரில் இருந்து வெளிக்கிட போயினோம்னு சொன்னால் அவர்கள் இதுகளை அறிஞ்சு கொள்ள வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். ஆகவே உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கு இதை சரியாக இருந்தால் நீங்கள் அவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளலாம். வாங்கள் உள்ளுக்கு நாங்கள் அந்த பதிவுக்குள்ளே போவோம். அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு கதைக்க போகிறது ஐரோப்பாவில் புதுசாக வார படிகள் வந்து அகதி தஞ்சம் கேட்கும்போது அவர்களுக்கு சாதாரணமாக fingerprint எடுப்பார்கள் எல்லாருக்கும். அப்படி fingerprint எடுத்து அவர்களுடைய fingerprint check பண்ணி ஏன் அவர்களை நாட்டை விட்டு சிலரை உடனடியாகவே அனுப்புகிறார்கள்? இது சம்பந்தமான பல இளைஞர்களுக்கு விளக்கம், ஒரு விழிப்புணர்வோடு கூடிய ஒரு எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை பகிரணும்னு தான் இந்த வீடியோ போடுறோம். மிக முக்கியமாக புதிதாக ஊர்லேருந்து வர்ற படிகளுக்கு சில பேருக்கு தெரிஞ்ச விஷயம், சில பேருக்கு தெரியாத விஷயங்கள். உண்மையில் இந்த விஷயங்களை தெரியாமல் நாங்கள் யூரோப்புக்கு வந்து விட்டால் காணும் என்று சொல்லி யூரோப்புக்கு மட்டும் வந்த பிறகு இங்கே இருக்கிற பல பிரச்சனைகளை அவர்களுக்கு தெரியாது. வந்த பிறகு அவர்கள் இந்த பிரச்சனைகளை முகம் கொடுக்கும்போது அவர்களுக்கு ஏற்படுகின்ற பல பிரச்சனைகளால் அவர்கள் உண்மையில் மனவிரக்தி அடைகின்றார்கள். சிலர் நாட்டை விட்டு போகிறார்கள், சிலர் வந்து தங்கள் உயிர்களை மாய்க்கின்றார்கள், சில பேர் பொறுமையோடு இருந்து ஏதாவது ஒன்று ஒரு கரைக்கு போய் ஏதாவது ஒரு கரைக்காவது சேர்ந்துறார்கள். இந்த வகையில் இந்த fingerprint சம்பந்தமாக தான் நாங்கள் இதை கதைக்க போகிறோம். உங்களுக்கு தெரியாத யாராவது நண்பர்கள் புதுசாக ஒரு இங்கேருந்து இங்கே வர போகிறார்கள் அல்லது ஊரில் இருந்து வெளிக்கிட போயினோம்னு சொன்னால் அவர்கள் இதுகளை அறிஞ்சு கொள்ள வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். வாங்கள் உள்ளுக்கு நாங்கள் அந்த பதிவுக்குள்ளே போவோம்.
மிக முக்கியமான இப்போ ஃபிங்கர் பிரிண்டில் ரெண்டு மூணு விஷயம் இருக்குது. முக்கியமான ஒரு விஷயம் வந்து நாங்கள் ஐரோப்பாவில் வந்து ஒரு அகதி தஞ்சம் எடுக்கிறோமான்னு சொன்னால், கேட்குறோமான்னு சொன்னால், அசில் கேட்குறோமென்றால் உடனடியாக எந்த இதுவும் இல்லை, வந்த உடனே முதல் எடுக்கிறது ஃபிங்கர் பிரிண்ட் தான். அந்த ஃபிங்கர் பிரிண்டை கொண்டு தான் அவர்கள் ஆய்வு செய்த உடனடியாகவே ஆய்வு செய்து ஒரு ஒரு 3 கிழமை 4 கிழமை ஒரு மாதத்துக்குள்ளே அந்த ஃபிங்கர் பிரிண்டை வச்சுக்கொண்டு உடனடி முடிவு எடுப்பார்கள். அதுக்கு அடுத்த பிறகு தான் உங்களுடைய வழக்கு, உங்களுடைய பிரச்சனை என்ன, உங்களோட கேஸ் என்னன்னு சொல்லி விசாரிப்பார்கள். அந்த வகையில் முதலாவது ஃபிங்கர் பிரிண்ட் பிரச்சனை வந்து நாங்கள் ஊரில் கன பேருக்கு தெரியாது, ஏஜென்ட்மார் சொல்லுவாங்க, நாங்கள் நேராக இறக்குறோம், யூரோப்புக்கு நேராக இறக்குறோம், காசு கூட நேராக இறக்குறோம், இந்த ஒரு கிழமை 10 நாளில் ஒரு மாதம் 2 மாதத்தில் நேராக தான் இறக்குவோம்னு சொல்லி ஆட்கள் எடுப்பாங்க. அவங்கள என்ன செய்வாங்க, நேராக கொண்டு ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஐரோப்பா நாட்டில் ஏதாவது ஒரு எம்பசியில் உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட்டை கொடுப்பாங்க. அந்த ஃபிங்கர் பிரிண்ட்டை கொடுத்த உடனே எடுத்து விசா எடுக்கிறதுக்காக ஃபிங்கர் பிரிண்ட்டை கொடுப்பாங்க. அந்த ஃபிங்கர் பிரிண்ட் என்ன செய்வாங்க, அங்கே வந்து பதிவாகிடும் எல்லா ஐரோப்பா நாடுகளுக்கும், அந்த செங்கன் நாடுன்னு சொல்கிற அந்த 27 நாட்டுக்கும் அது பதிவாகிடும். அப்போ நீங்கள் அந்த டூரிஸ்ட் விசாவாக இருக்கலாம், இல்லாட்டி பொன்சர் விசாவாக இருக்கலாம், ஏதோ ஒரு களவை டாக்குமெண்ட்டுகளை அவங்கள வச்சு அவங்க கொடுத்து ஏதாவது ஒரு விஷயமா நீங்கள் ஃபிங்கர் பிரிண்ட்டை அங்கே கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அது வந்து பதிவாகிடும் அங்கே. அப்போ அந்த ஃபிங்கர் பிரிண்ட்டை வச்சுக்கொண்டு நீங்கள் ஐரோப்பாவுக்கு வந்து இறங்குறீங்க ஏதாவது ஒரு வழியில், இல்லாட்டிக்கு அந்த விசா எடுத்து வாரீங்களோ, இல்லாட்டிக்கு அதுக்கு பிறகு நீங்கள் வேறு ஏதாவது வழியால் ஐரோப்பாவுக்கு வந்து சேர்ந்துறீங்களோ அது தெரியலை. அப்படி வந்து சேர்ந்த பிறகு இருக்கிற அந்த ஃபிங்கர் பிரிண்ட் வந்து நீங்கள் வந்து இங்கே கேம்பில் பதிவீங்கள், பதிஞ்ச உடனே உங்களுக்கு எடுப்பான் ஃபிங்கர் பிரிண்ட். அந்த ஃபிங்கர் பிரிண்டில் வச்சு கொண்டு தான் உங்களை முடிவு பண்ணுவான், இங்கே அகதியாக உங்களை ஏற்கிறதா இல்லையாண்டு, தற்காலிகமாக இருக்கிறதா இல்லையாண்டு தான் முடிவு பண்ணுவான். அந்த வகையில் நீங்கள் கொடுத்தாங்க ஃபிங்கர் பிரிண்ட் வந்து 5 முந்தி வந்து 10 வருஷத்துக்கு இருக்கிற அவங்களோட பதிவில், இப்போ வந்து 5 வருஷத்துக்கு அந்த பதிவு இருக்கும். யூரோப்பில் 27 நாட்டுக்கும் அது காட்டப்படும். அப்போ நீங்கள் மிக கவனமாக இருக்கணும். ஏஜென்ட் மூலம் நீங்கள் நேரடியாக வந்து இறங்கலாம்னு சொல்லி அவங்கள்ட்ட காசை கொடுத்து நேரடியாக வந்து இறங்கிடுவீங்க. ஆனால் இங்கே வந்து இறங்கினா பிறகு இருக்கிற பிரச்சனை பெரிய ஒரு பிரச்சனை. உங்களோட இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு ஸ்ரீலங்காவில் விசாவை எடுத்து நேராக ஒரு ஃப்ரான்ஸோ ஜெர்மனியோ ஏதாவது ஒரு நாட்டுக்கு வந்துட்டீங்க, டூரிஸ்ட் விசாவிலையோ பொன்சர் விசாவிலையோ ஏதோ ஒரு விசாவில் வந்துட்டீங்க. இங்கே வந்து நீங்கள் ஃப்ரான்ஸில் வாங்கிட்டேன்னு வைங்களேன், வாங்கி அங்கே நின்று போட்டு வந்து இங்கால இன்னொரு நாட்டுக்கு போய் பதிக்க போகிறீங்க. எங்கே சுவிஸில் வந்து பதிக்கிறீங்கன்னு வைங்களேன். சுவிஸில் வந்து பதியும் போது என்ன நடக்கும், சுவிஸ்காரன் உங்கள்ட்ட எடுத்த உடனே பதிஞ்ச உடனே அந்தாண்டு உடனே வச்சு உங்களோட ஃபிங்கர் எடுப்பான். எடுத்து போட்டு உள்ளுக்க கொண்டே விடுவான், நீ போய் இருக்க வேண்டியான், போய் இருக்க வேண்டியான். அந்த ஃபிங்கர் வந்து கண்ட்ரோல் பண்ணுவான். ஒரு குறைஞ்சது அவங்களுக்கு ஒரு 2 கிழமை கூட கணக்க இருந்தாலும் ஒரு மாதம் 3 ஆக கூட போனால் 3 மாதம், 3 மாதத்துக்குள்ளே உங்களுக்கு சொல்லுவான் உங்களோட ஃபிங்கர் இந்த இடத்துல இருக்குது, நீங்கள் உங்களை ஒன்றில் இப்போ பிரான்ஸுக்கு நீங்கள் வந்திருந்தால் பிரான்ஸுக்கு அனுப்புவான், பிரான்ஸுக்கு அனுப்புவான். அப்படி இல்லாட்டி உங்களோட நாடு கடத்துவான், நாட்டை விட்டு ஸ்ரீலங்கா கடத்துவான். அப்படி இல்லாட்டி கொண்டு இன்னொரு கேம்பில் அங்கே விடுவாங்க, நாடு கடத்துறதுக்கு ஏற்ற மாதிரி. நீங்கள் அந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் அங்கேருந்து வெளியேறி கொள்ளலாம். வெளியேறி எங்கேயாவது வேறு யாராவது ஓடித்தான் போக வேண்டியா. அப்போ அந்த வகையில் நீங்கள் மிக மிக கவனமாக இருங்கோ. வந்து இறங்கிட்டோம், ஏறிட்டோம், வந்து இறங்கிட்டோம்ண்டு முடிவு பண்ணி இப்போ ஒரு நாட்டில் வந்து விசா எடுத்துட்டு இன்னொரு நாட்டில் வந்து பதிஞ்சிங்கன்னு சொன்னால் அது ஒரு பெரிய சிக்கல் ஒன்று இருக்குது. அதே போல் நீங்கள் ஒரு வேளை பிரான்ஸில் வந்து இறங்கி விசா எடுத்து பிரான்ஸுக்கு வந்து இறங்கிட்டீங்கன்னா பிரான்ஸிலேயே பதிஞ்சு கொள்ளுங்கோ. அங்கே பதிஞ்சு கொண்டால் ஒரு பெரிய பெரிய பிரச்சனை வராது. அங்கே இப்போ சில வேளை உண்மையாக சொல்லி போடணும். அங்கே பதியேக்க நான் என்ன இப்படி தான் வந்தேனா, இப்படி தான் பிரச்சனை, எனக்கு என்ன பிரச்சனை இருக்குது, அதால் இப்படி வந்தேனான்னு சொல்லி உண்மையை சொல்லி பதிஞ்சு போடுங்கோ. பொய் சொல்ல வலிக்கணும், அவன் எல்லாத்தையும் நீங்கள் பொய் சொல்கிறீங்கன்னு எடுத்துடுவான். அப்போ அந்த வகையில் நீங்கள் எங்கே விசா எடுத்து வாரீங்களோ அந்த நாட்டிலேயே நீங்கள் பதிஞ்சு உங்களோட அகதி தஞ்சத்தை கேட்கணும். யூரோப்பா சட்டத்தின்படி நீங்கள் அகதி தஞ்சம் கேட்குறீங்கன்னா எந்த நாட்டுக்கு முதல்ல வாரீங்களோ அந்த நாட்டில் தான் நீங்கள் அகதி தஞ்சத்தை கேட்க வேணும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஜெர்மனிக்கு வாரீங்கள், ஜெர்மனில் வந்தால் ஜெர்மன் நாட்டில் நீங்கள் அகதி தஞ்சம் உடனே கேட்கணும். இல்லை நீங்கள் ஜெர்மனுக்கு விசா எடுத்து வந்து இந்த சுவிஸ்லேயோ இல்லாட்டிக்கு வேறு ஏதாவது நோர்வேலையோ ஏதாவது ஒரு நாட்டுக்கு போய் அகதி தஞ்சத்தை கேட்குறீங்களான்னு சொன்னால் அவனுக்கு அந்த ஃபிங்கர் மூலம் கூட கண்டுபிடிப்பான் அங்கே வந்த நீ. அதை வச்சு கொண்டு சொல்லுவான், நீ உண்மையிலே நேரடியாக அவனை அனுப்புகிற அதிகாரம் இருக்குது அந்த நாட்டுக்கு, இல்லாட்டி நான் உங்களோட சொந்த நாட்டுக்கு. இல்லையென்று சொன்னால் அந்த நாட்டு இப்போ உங்களோட ஃபிங்கரை வச்சு கொண்டு அவன் வந்து சொல்லுவான், நீ இவ்வளவு இது பொய் சொல்லியிருக்கிற, இதால் இந்த நாட்டுக்கு நீ போக வேண்டும். உன்ற ஒன்றையுமே நம்ப மாட்டான் உங்களோட கேஸுகள். முதலாவது அனுப்புகிறான். அடுத்துக்கு மிஞ்சி ஏதாவது உங்களோட ரத்த மனைவியோ பிள்ளைகள் எங்கேயாவது அந்த நாடுகளில் இருந்தீங்கன்னு சொன்னால் அந்த நாட்டில் கொஞ்சம் பரிசீலித்து வைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. அது ஒரு வகையானது இந்த பிரச்சனை. அதே நீங்கள் முதலாவது வந்து இந்த கேம்பிலேயே பதிஞ்சிட்டீங்கன்னு சொன்னால், ஒரு நாட்டில் ஒரு கேம்பில் ஒரு ஃபிங்கரும் இல்லாமல் வந்து பதிஞ்சிட்டீங்கன்னு சொன்னால் அந்த நாட்டில் தான் அந்த நாடு இப்போ நீங்கள் வந்து வேறு வழியால் வேறு ஏதாவது வழியால் வந்து களவாக வந்து இங்கே பதிஞ்சிட்டீங்க, சுவிஸில் பதிஞ்சிட்டீங்கன்னு சொன்னால் சுவிஸில் உங்களோட ஃபிங்கர் எடுப்பான். அது ஒரு உங்கள்ட்ட யூரோப்பில் எந்த நாட்டிலையும் ஃபிங்கர் இல்லை, அந்த வகையில் உங்களுக்கு ஃபிங்கர் அங்கே இங்கே சுவிஸில் எடுத்து போட்டு விட்டுருவான். நீங்கள் இப்போ சுவிஸில் உங்களோட பேருந்து அதுக்கு பிறகு கேஸ் எடுப்பான். உங்களோட கேஸ் எடுத்து உங்களோட பிரச்சனை இல்லாத விவரித்து போட்டு சில வேளை உங்களோட கேஸ் ஏற்க முடியாது என்று சொன்னால் அதுக்கேற்ற நடவடிக்கைகள் எடுத்து அவன் சொல்லுவான், உன்னை நாடு ரிஜெக்ட் பண்ணி போட்டு உன்னை சொல்லுவான், நீ இந்த நாட்டில் வீட்டா போ, ஊருக்கு போன்னு சொல்லுவான். நீங்கள் இப்போ எந்த லோயரை வச்சுருக்கணும், கொஞ்சம் நாள் இழுபடலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் இன்னொரு நாட்டுக்கு ஓடணும். இன்னொரு நாட்டுக்கு நீங்கள் ஓடுனீங்களான்னு சொன்னால் இப்போ சுவிஸில் பதிஞ்சிட்டீங்க, நீங்கள் போய் ஜெர்மனியில் திருப்பி ஓடுறீங்க. அங்கே போய் பதிஞ்சா அங்கே போய் நீங்கள் திருப்பியும் பதியக்க அங்கே ஃபிங்கர் எடுப்பான். அங்கே ஃபிங்கர் எடுத்தால் அங்கே விழும், நீங்கள் கூட சுவிஸ் ஃபிங்கர் விழும். அப்போ நீங்கள் திருப்பி உங்களை சுவிஸ்காரன் சுவிஸை கேட்பான், இப்படி ஒன்று ஆள் இங்கே வந்துருக்குது, நான் என்ன செய்கிறேன், உனக்கு அனுப்ப தான் போகிறேன்டா, அவன் திருப்பி உங்களை திருப்பி சுவிஸுக்கு அனுப்புவான். நீங்கள் இங்கே திருப்பி வந்தால் இங்கே ஒரு வருஷம் 2 வருஷம் வச்சு இழுத்து போட்டு எல்லாம் ஜெயிலில் போட்டு வச்சுருப்பான், ஜெயிலில் வச்சுருப்பான். சில பல குற்றங்கள் இல்லையாண்டா வழியில் சும்மா நார்மல் காம்பில் விட்டுட்டு அவன் அப்படியே வச்சு இழுப்பான். இழுபட்டு நீங்களாயே போப்பா வான்னுவான். இல்லாட்டி உங்களை திருப்பி ரிஜெக்ட் பண்ணி அப்படியே ரிஜெக்ட் பண்ணி கொண்டே போவான். அது இழுபட்டு கொண்டு போகிற வழக்கு. ரெண்டாவது ஃபிங்கர் என்னன்னு, மூன்றாவது ஃபிங்கர் என்னன்னு சொன்னால், நீங்கள் வந்து ஒரு ஒர்க் பெர்மிட்டில் வரீங்க. ஒன்று ஒஸ்ட்ரியா நாட்டுக்கு சில இப்போ கூடுதலாக வர்றாங்க, இல்லாட்டி இத்தாலி ஒர்க் பெர்மிட்டில் வர்றாங்க. அது வந்து நீங்கள் ஸ்ரீலங்காவில் அங்கே ஒர்க் பெர்மிட்டுக்கு அப்ளை இங்கே விசாக்கள் எடுத்து நாங்கள் எம்பசியில் உங்களோட இதுகளை கொடுத்து ஒர்க் பெர்மிட்டுக்கு கொடுப்பீங்க எம்பசியில். அங்கேயும் எடுப்பான் ஃபிங்கர். அந்த ஃபிங்கர் வந்து இந்த அகதி தஞ்ச ஃபிங்கருக்கு சேராது. அது வந்து நீங்கள் ஒஸ்ட்ரியாவுக்கு மட்டும், ஒஸ்ட்ரியா நாட்டுக்காரன் அந்த வேலை ஒர்க் பெர்மிட் வேலை அனுமதிக்கு மட்டும் அங்கே அந்த நாட்டுக்கு மட்டும் உள்ளுக்க வேலை செய்யும். அது வந்து நீங்கள் வெளியில் வேலை செய்யாது. அதே மாதிரி தான் நீங்கள் இத்தாலி விசாவில் வரீங்களா, இத்தாலி ஒர்க் பெர்மிட் இத்தாலியில் மட்டும் அது வேலை செய்யும், வேறு நாடுகளுக்கு அது வேலை செய்யாது. அது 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 ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் அது மிக மிக முக்கியம் என்னென்னு சொன்னால், நீங்கள் ஒரு ஒஸ்ட்ரியாவில் வந்துட்டு இப்போ சுவிஸில் பதிகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் சொல்லக்கூடாது நான் ஒஸ்ட்ரியா வந்து தான் வந்தேன் நான் சொல்லி. அப்படி வந்தால் அவன் உடனே சுவிஸ்காரனேவான் ஒஸ்ட்ரியாவுக்கு அனுப்பி உங்களோட ஃபிங்கரை இவர் என்னது வந்தவர் என்ன வந்தவர் எல்லாம் கேட்டு போட்டு ஒர்க் பெர்மிட்டு வந்தான்னு சொன்னால் சொல்லி தான் அவன் திருப்பி பதில் போடுவான். அந்த ஒர்க் பெர்மிட் ஆண்டபடியாக உங்களை உடனே திருப்பி ஒஸ்ட்ரியாவுக்கு நீ போக சொல்லி சொல்லுவான். அது கன பேருக்கு நடந்த அப்படியான விஷயங்கள் கன பேருக்கு நடந்து. அது மாதிரி தான் இத்தாலி. நீங்கள் இத்தாலியிலேருந்து இத்தாலியால் வந்துட்டீங்கன்னு சொன்னால், இத்தாலியிலேருந்து வந்தான்னு சொன்னீங்கன்னு சொன்னால் திருப்பி உங்களை இத்தாலிக்கு போக சொல்லுவான். அப்படி இல்லாட்டி நாடு கடத்த ரிஜெக்ட் பண்ணுவான். உங்களோட கேஸை ரிஜெக்ட் பண்ணி போட்டு நீ போய் நீங்கள் சரியாக அப்படி இருந்தும் சரியான ஏதாவது ஒரு காரணங்கள் காட்டினால் ஒரு வேளை ஒரு 5% சந்தர்ப்பங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் கூடுதலான விஷயங்கள் ஃபிங்கரால் இவ்வாறான பிரச்சனைகள் தான் நீங்கள் யூரோப்பில் வருது. அப்போ இதுகளை தெரியாமல் ஊரில் இருந்து வழிகிட்டு நேரடியாக வந்து வர்றான், நேரடியாக ஏற்றுறாங்கன்னு சொல்லி நம்பி இங்கே நாட்டுக்கு வந்துட்டு இங்கே வந்து பொடிகள் எவ்வளோ காலம் 5 வருஷம் 10 வருஷம் முழுவதும் ஒரு கேஸை கொடுத்து ரிஜெக்ட் பண்ணி அதை திருப்பி லோயரை வச்சு வேண்டாம் 10 வருஷம் ஆகும். அப்போ அவ்வளவு மன உறுதி உள்ளபடியால் இப்போ இல்லை. என்னென்னு சொன்னால் இப்போ சும்மா நிற்கிறவனை தான் பாபான்னு சொல்லி கூப்பிட்றாங்க இங்கே வெளிநாட்டு. அப்போ உண்மையிலேயே கஷ்டப்படுறபடியாக கொஞ்சம் பேர் தான் வர்றாங்க. இப்போ நாங்கள் வரணும் இதான்னு சொல்லி வர்றாங்க, பிரச்சனை உள்ளவங்க. மற்ற எல்லாரும் ஏனோதானோண்டு தான் வர்றாங்களோ. அவங்களுக்கு பொறுமை இல்லை, வேறு குடும்ப பிரச்சனைகள் இருக்கலாம், அதில் இருக்கலாம், விரும்பி போட்டு இருப்பாங்க. அந்த பிரச்சனையால் அவங்க பொறுமை இல்லாமல் இருந்து தேவையில்லாத முடிவுகளுக்கு, அசௌகரியமான முடிவுகளுக்கு போய் கொண்டிருக்கிறாங்களோ. அதனால் மிக கவனமாக இருங்க. வாரவை உங்களோட ஃபிங்கர்களில் கவனமாக இருங்கோ. அங்கே நீங்கள் கையை வச்சிட்டீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து வைக்கிறது மிகப்பெரிய ஆபத்தான ஒரு விடயம். இது மிக மிக முக்கியமான விடயம் தான் நாங்கள் பேசுகிறோம். இதே மாதிரி பல விஷயங்கள் கன பேருக்கு நடந்திருக்கு. இது சரியாக இந்த இது வந்து உங்கள் நண்பர்களுக்கோ யாருக்காவது சொந்தங்களுக்கோ இது தேவைப்பட்டால் நீங்கள் அவைக்கு பகிருங்கோ. சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட சேனலில் நீங்களும் இணைஞ்சு கொள்வது எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியை தருவது. நன்றி. மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி. நான்.